வர மக்களுக்கு அவங்களோட பிஸ்னஸ் பற்றியோ அவங்களோட சர்வீசஸ் பற்றியோ சொல்கிறதுக்கு it is very easy. And brand recall I already ஒரு ஒரு தடவையும் வந்து நாங்கள் டென்னிஸ் இது வந்து ஒரு இந்த கின் லான்ச் அப்படின்றது வந்து ஒரு ஹைப்பர் லோக்கல் அப்ளிகேஷன். அது வந்து ஒரு ஆப். இன்றைக்கி நீங்கள் உங்களோட மொபைல் ஃபோன்ஸில் பார்க்குற மாதிரி எல்லாருக்கும் கிடைக்கிற மாதிரி ஆப் ஸ்டோர்லேயும் சரி ப்ளே ஸ்டோர்லேயும் சரி இது இருக்குது. இதோட ரீசன் என்னென்னா, நம்மளை சுற்றி என்ன நடக்குது, நம்ம ஏரியாவில் என்ன நடக்குதுன்றது நமக்கு தெரிய மாட்டேங்குது. இன்றைக்கி இருக்கிற உலகத்தில் இந்த சூழ்நிலையில் அமெரிக்காவில் என்ன நடக்குது, லண்டனில் என்ன நடக்குது, சிங்கப்பூரில் என்ன நடக்குதுன்னு தெரியுது. அங்கே நடக்கிற ஸ்போர்ட்ஸ், அங்கே நடக்கிற like singers, அங்கே நடக்கிற மியூசிக் எல்லாருக்குமே எல்லாருமே பிடிச்சிருக்கு. இந்த உலகத்தில் எல்லாருமே வந்து தமிழ்நாட்டில் வந்து யாதும் ஊரே யாவரும் கேளீர் சொல்கிற மாதிரி நம்ம எல்லார் ஊர்லேயும் என்ன நடக்குதுன்றதை நம்ம உள்வாங்கிட்டு தான் நம்ம எல்லோரும் பண்ணுறோம். ஆனால் நம்மளோட கலாச்சாரம், நம்மளோட இது என்றைக்குமே நம்மளோட எப்போவுமே தான் இருக்குது. ஸோ நம்ம அதோட எக்ஸ்டென்ஷன் தான் நான் இப்போ சொல்கிற இந்த கின் ஆப். நம்ம ஏரியாவில் நீங்கள் இருக்கிற மயிலாப்பூர்லேயோ நீங்கள் இருக்கிற டி நகர்லேயோ நம்மளை சுற்றி என்ன நடக்குது, அங்கே இருக்கிற என்ன ஈவெண்ட்ஸ் நடக்குது, அங்கே இருக்கிற யார் மக்கள் இருக்கிறாங்க, அங்கே அந்த பேர், அந்த ஊர், அந்த ஏரியாவோட பெருமை என்ன அப்படின்றது வந்து மறந்துட்டே போகுது. இன்றைக்கி இருக்கிற டிஜிட்டல் வேர்ல்டில் நம்ம எல்லோரும் அதை பாஸ் பண்ணி போயிட்டே இருக்கிறோம். அதனால தான் இந்த ஆப்பை க்ரியேட் பண்ணோம். இந்த ஆப் வந்து சென்னையை வந்து 14 ஜோனாக பிரிச்சிருக்கோம். இதோட இம்பார்ட்டன்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு ஏரியாவுக்கும் வந்து நம்ம அந்த ஏரியாவுக்குன்னு ஒரு டெலிவிஷன் சேனல், அந்த ஏரியாவுக்குன்னு ஒரு பிரிண்ட் மீடியா, அந்த ஏரியாவுக்குன்னு ஒரு சோஷியல் மீடியா அப்படின்னு பண்ணுறோம். ஸோ டி நகர் சேனலில் டி நகரோட நடக்கிற அந்த கோயில் ஃபங்க்ஷனாக இருக்கட்டும், அந்த சர்ச் ஃபங்க்ஷனாக இருக்கட்டும், அது வரும். அதே மாதிரி அந்த ஸ்கூல் இல்லைன்னா காலேஜஸ் அந்த ஏரியாவில் இருக்கிற எல்லா ஈவெண்ட்ஸையும், ஸ்போர்ட்ஸ் டேஸ் இல்லைன்னா வந்து ஆனுவல் டேஸ், அந்த மாதிரி ஈவெண்ட்ஸ்லாம் கவர் பண்ணுவோம். அதே மாதிரி அங்கே இருக்கிற சோஷியல் மீடியா, அங்கே இருக்கிறவங்க வந்து சமமாக வந்து how they exchange. இன்றைக்கி இருக்கிற டிஜிட்டல் மீடியாவில் முக்கால்வாசி வந்து டிஜிட்டலாக தான் எல்லோரும் பேசிக்கிறாங்க. அதெல்லாம் எப்படி இந்த ஆப்குள்ளே கொண்டாந்துடுறோம். இப்போ இந்த ஆப் வெறும் என்டர்டெயின்மெண்ட் ஆப் மட்டும் இல்லாமல் இது வந்து உங்களோட கம்யூனிட்டிக்கு எப்படி வந்து ஹெல்ப் பண்ண போகுது, அதுதான் இருக்கிறதுலே ரொம்ப இம்பார்ட்டண்ட் எலிமெண்ட். இன்றைக்கி இருக்கிற நீங்கள் வந்து டேலண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா, ரியாலிட்டி சிங்கிங் ஷோஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. 50,000 பேர் வந்து அப்ளிகேஷன் போடுறாங்க to actually go into their for super singing competition போகிறாங்க. ஆனால் அதில் வந்து 5,000 பேர் தான் வந்து ஆடிஷனுக்கு வருவாங்க. அதுக்கப்புறம் அதுலேயுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான பேர் தான் வந்து டிவியில் வருவாங்க. அவங்களுக்குன்னு ஒரு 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 ஸ்லாட் கிடைக்கும், அவங்கள ஞாபகம் வச்சுக்கலாம். பட் இந்த ஆப் பார்த்தீங்கன்னா நான் டி நகருக்குன்னு ஒரு பிளாட்ஃபார்ம் க்ரியேட் பண்ணுறேன், அண்ணா நகருக்குன்னு ஒரு க்ரியேட் பண்ணுறோம். ஸோ அப்படின்னா உங்கள் ஏரியாவில் உங்களை சுற்றி இருக்கிறவங்களையே ஒரு சின்ன ஒரு மேடை உங்களுக்கு கிடச்சிதுன்னா எல்லாருக்கும் அது நல்லதாக தானே இருக்கும். அதுவும் சின்ன பசங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ரெக்கக்னிஷன், நான் என்ன என் பேர் வந்து அந்த இதில் வந்தது, எனக்கு வந்து ஒரு 10,000 5,000 பேர் நான் பாடின பாட்டை பார்த்துருக்காங்க அப்படின்றப்போ அவங்களுக்குன்னு ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கும். அதுக்காக ஒன்று இருக்குது. குட்டி குட்டி கடைகள் அண்ட் ஹோம் ஆண்டர்ப்ரனுவர்ஸ் அப்படின்றது தான் வந்து இன்றைக்கி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாயிட்டே வருது. எல்லாம் பெரிய பெரிய கடையாக இருக்குது. ஸோ அந்த ஏரியாலெல்லாம் வந்து அவங்க எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா அவங்க வாங்குகிற அந்த துணிக்கடை, அவங்க ஏரியாவில் துணிக்கடை இருக்கும். அவங்க வந்து ஷர்ட்ஸ் வந்து லினன் ஷர்ட்ஸ் வந்து சம்மருக்கு கொடுத்துருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து எப்படி அந்த புதுசாக அந்த ஸ்டாக்கை போய் அந்த ஏரியாவில் இருக்கிறவங்களுக்கு சொல்லணும். அவங்க 2 கிலோமீட்டர் ரேடியஸில் தான் அவங்களோட கிளையன்ட்ஸ் இருப்பாங்க. அவங்களுக்கு எப்படி போய் சொல்கிறது, இந்த டிஜிட்டல் வேர்ல்டில் எப்படி வந்து அவங்க கம்பீட் பண்ண போகிறாங்க, எப்படி புது கிளையன்ட்ஸ் எடுத்துகிட்டு வர போகிறாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு அவென்யூ, அதாவது வந்து அவங்களே வந்து அந்த இது எலிமெண்ட்ஸை ஃபோட்டோ எடுத்து ப்ளாகாவோ ஒரு வீடியோவாவோ போஸ்ட்டாவோ போட்டாங்கன்னா அங்கே இருக்கிறவங்களுக்கும் அது என்ன அப்படின்றது வந்து தெரியும். இது வந்து இன்ஃப்ளூயன்சர்ஸ் அந்த மாதிரி ஒரு இன்னும் 2 கேட்டகரியும் வச்சுருக்கோம். அவங்களுக்கெல்லாமும் வந்து ரொம்ப ஈஸியாக வந்து எல்லாருக்குமே அந்த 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 கம்யூனிட்டியில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து பயன்படுற மாதிரி இந்த ஆப்பை வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றது தான் என்னோட இது. குவார்ட்டர் 1 இன்றைக்கி நம்ம லான்ச் பண்ணுறோம். லான்ச் பண்ணி ஃபஸ்ட் குவார்ட்டரில் we will have at least 10 lakh downloads வந்து நம்ம ஒரு 3 மாதத்தில் பண்ணிடலாம் அப்படின்னு இருக்கோம். இது முடிச்சுட்டு by end of this year Tamil Nadu ஃபுல்லாக நம்ம போகலாம் அப்படின்னு. சென்னை ஃபஸ்ட் மார்க்கெட், அதுக்கப்புறமா வந்து 6 மாதம் கழித்து நம்ம மதுரை, சேலம், கோயம்புத்தூர், திருநெல்வேலி, அந்த மாதிரி திருச்சி, அந்த மாதிரி 6 சிட்டிஸ்க்கு, சேட்டலைட் சிட்டிஸ்க்கு போகலாம் அப்படின்னு நினச்சிட்ருக்குறோம். அங்கே போன அப்புறமா நம்ம 1 இயரில் வந்து 50 lakh people வந்து டவுன்லோட் பண்ணுவாங்க அப்படின்றது எங்களோட நம்பிக்கை. இது டெஸ்ட் மார்க்கெட் நாங்கள் பண்ணதுனால அண்ணா நகரில் வந்து ஆகஸ்ட் செப்டம்பரில் வந்து ஒரு டெஸ்ட் மார்க்கெட் பண்ணோம். கிட்டத்தட்ட 10,000 பேர் வந்து இது பண்ணாங்க. நான் சொல்லிகிட்டு இருக்கிற அந்த லைவ் ஷோஸ் அந்த மாதிரிலாம் சில விஷயங்கள் நிறைய டெஸ்ட் பண்ணிகிட்ருக்குறோம். ஒரு ஒரு ஷோலையும் பார்த்திங்கன்னா ஸ்போர்ட்ஸ் அப்புறம் வந்து என்டர்டெயின்மெண்ட்டில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1000 பேர் வந்து நம்மளோட ஷோஸை வந்து பார்த்துட்டு லைவாக பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ அதில் என்ன தெரிஞ்சதுன்னா வந்து அந்த ஹைப்பர் லோக்கல் மார்க்கெட், டி நகருக்குன்னு ஒரு மார்க்கெட் இருக்குது, அதில் இருக்கிறவங்களுக்கும் வந்து என்டர்டெயின்மெண்ட்டுன்னு ஒரு ஏரியா இருக்குது, நம்ம வந்து அதை பண்ணணும் அப்படின்றது நாங்கள் வந்து முயற்சி பண்ணுறோம். அங்கே இருக்கிற குட்டி குட்டி ரெஸ்டாரண்ட்ஸ், அங்கே இருக்கிற குட்டி குட்டி கடைகளுக்கு வந்து எப்படி ப்ரொமோஷன்ஸ் பண்ணலான்னு. ஸோ ஸ்டாண்டப் காமெடி அப்படின்னு வந்து அந்த ஏரியா பசங்களே கூப்பிட்டு அங்கங்கே வந்து ஸ்டாண்டப் காமெடி ஆக்ட்ஸ், அப்புறம் வந்து we have quiz programs எல்லாம் பண்ணுறோம். ஸோ இதெல்லாமே வந்து ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது. எங்களுக்கு கிடைச்ச ஃபீட்பேக் ரொம்ப நல்லா இருக்கிறதுனால இது வந்து ரொம்ப கான்ஃபிடென்ட்டாகவே இருக்குது, நம்ம எப்படி இதுலேருந்து எப்படி போகலான்னு. ஸோ தமிழ்நாடு வந்து 1 இயரில் தமிழ்நாடு முடிச்சுட்டு எங்களோட இன்டென்ஷன்ஸ் வந்து will be to go to other South Indian states, அதாவது கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா. ஸோ அந்த 4 ஸ்டேட்ஸ் போகலாம் அப்படின்னு இருக்குது. ஸோ இந்த விஷயத்தை வந்து கண்டிப்பாக வந்து நீங்களும் போய் டவுன்லோட் பண்ணுங்கள், கின் டவுன்லோட் பண்ணுங்கள். அங்கே இருக்கிற டெமோ வந்து கண்டிப்பாக பாருங்கள். எங்களோட மெயின் ஆப்போட மெயின் இது வந்து it's vernacular. நீங்கள் என்ன லாங்குவேஜில் வேணால் பண்ணலாம். இப்போதைக்கு நம்ம வந்து இங்கிலீஷ் அண்ட் தமிழ் வச்சுருக்கிறோம். ஸோ ரெண்டு லாங்குவேஜஸ்லேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கண்டென்ட் வரும். ஸோ அதனால் தமிழ்நாடு வந்து ஒரு டஃப்பர் மார்க்கெட். இந்த மார்க்கெட்டில் நம்ம வந்து உள்ளே என்ட்ரு பண்ணுறோம், கான்ஃபிடெண்ட்டாக என்ட்ரு பண்ணுறோம். ஏன்னா டெஸ்ட் மார்க்கெட் ரிசல்ட்ஸ் ரொம்ப பாசிட்டிவாக இருந்ததுனால இதுக்கப்புறமா இது வளர்ச்சி இன்னும் நல்லா வரும் அப்படின்னு நம்பிக்கை நல்லா இருக்குது.
Okay, thank you.
Thank you.